ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிற்பகல் நிலவரப்படி நாற்பத்து இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தீவிரவாதத்திற்கு எதிரான சர்வதேச ஒப்பந்தம் ஐநாவில் விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை இந்தியா வலியுறுத்தியுள்ளது. உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. தொன்னூறு தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறும். இதில் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்தி வருகின்றனர். பிஜேபி, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளர்கள் உட்பட ஆயிரத்து முப்பத்தோரு பேர் களத்தில் உள்ளனர். விரிவான பாதுகாப்புகளுக்கிடையே வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிற்பகல் நிலவரப்படி நாற்பத்து இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தேர்தலில் வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த தேர்தலில் பதிவாகும் வாக்குகளும் ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளும் வரும் செவ்வாய்க்கிழமை எண்ணப்படுகின்றன. விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். மகாராஷ்டிராவின் வாஷிமில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் இத்தொகையை விடுவித்தார். இதன் மூலம் ஒன்பது கோடியே நாற்பது லட்சம் விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு தவணைத் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை மூன்று லட்சத்து நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணைத் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று தமிழகத்தின் தருமபுரி மற்றும் தென்காசி மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
சாமிக்கண்ணு, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி வட்டாரம், மூளையானூர் கிராமம். நமது பாரத பிரதமர் கிசான் சம்மான் நிதி பதினெட்டாவது நிதியை வழங்கியதற்கு எங்களது மனமார்ந்த நன்றி. நமது வறட்சி மாவட்டமான தருமபுரி வாழ் விவசாய மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது. இதை கொண்டு நாங்கள் ஆரம்பகால உழவு பணியை செய்வதற்கு பெரும் உதவியாக இருக்கும். இதை வழங்கிய நமது பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பேரூராட்சியிலிருந்து சக்திவேல் முருகன் பேசுகிறேன். இன்றைக்கு எனக்கு பிரதம மந்திரியோட கிசான் ஆவாஸ் திட்டத்திலிருந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏறியிருக்கு. நான் ஒரு சிறு விவசாயி. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஏறுறதுனால ஒரு சிறு சிறு விவசாய பணிகளுக்கு இந்த பணம் வந்து எனக்கு பெரும் உதவியாக இருக்குது. அதனால் இந்த பணத்தை கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக வரும் பதினைந்தாம் தேதி பாகிஸ்தான் செல்கிறார். இந்த மாநாடு இஸ்லாமாபாத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தேசிய புலனாய்வு அமைப்பினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாம் மற்றும் தில்லியின் பல்வேறு இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு தொடர்புடைய வழக்குகளின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் சுட்டுக் கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளின் எண்ணிக்கை முப்பத்தொன்றாக அதிகரித்துள்ளது. நாராயண்பூர் அருகே வனப்பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். நக்சலைட்டுகள் பாதுகாப்புப் படையினர் மீது தாக்குதல் நடத்தியதை அடுத்து இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டது. சம்பவம் நடைபெற்ற பகுதியிலிருந்து மேலும் மூன்று நக்சலைட்டுகளின் உடல்கள் இன்று மீட்கப்பட்டன. அப்பகுதியிலிருந்து ஏராளமான ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு துறைகளின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். மழைநீர் வடிகால் பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றுமாறு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுறுத்தினார். மழையினால் பாதிக்கப்படக்கூடும் என கண்டறியப்பட்டுள்ள பகுதிகளில் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களைக் காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் ஆறாம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபாட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
விமானப்படையின் ஆண்டு தினத்தை முன்னிட்டு விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரை பகுதியில் நாளை நடைபெறவுள்ளது. இதற்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ஜெய்சிங் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்திய விமானப்படை தொன்னூற்றி இரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்து தொன்னூற்று மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதையொட்டி இந்த நிகழ்ச்சி சென்னையில் நடைபெறுகிறது. நாட்டின் அனைத்து பகுதி மக்களும் இந்தியாவின் பெருமையை, குறிப்பாக பாதுகாப்பு படைகளின் வலிமையை பறைசாற்றும் வகையில் மக்கள் தெரிந்து கொள்ள ஏதுவாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தென்னிந்தியாவில் இத்தகைய நிகழ்ச்சி நடைபெறுவது இது முதல் முறை. இதுவரை இல்லாத அளவிற்கு எழுபத்தி இரண்டு விமானங்கள், உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட லகுரக போர் விமானம் எல்சிஏ தேஜஸ், ஹெலிகாப்டர் பிரச்சண்ட் மற்றும் ரஃபேல், சுகோய் தேர்ட்டி போன்ற அனைத்து வகை விமானங்களும், சாரங் எனப்படும் ஹெலிகாப்டர் கண்கவர் வான் சாகச குழுவும், சூரிய கிரண் எனப்படுகின்ற விமான சாகச குழுவும்.
இதில் ஈடுபடுகின்றன. பெண் விமானிகளும் இதில் உண்டு. ஐந்து தளங்களிலிருந்து அவர்கள் வருகிறார்கள். தஞ்சாவூர், கோவையை அடுத்த சூலூர், அரக்கோணம், பெங்களூர் மற்றும் தாம்பரத்திலிருந்து அவர்கள் பல திசைகளிலிருந்தும் பல தூரங்களிலிருந்தும் சிறப்பாக ஒருங்கிணைத்து கிழக்கு கடற்கரை கோவளம் அருகே கூடுவார்கள். அதன் பிறகு அங்கிருந்து தெற்கிலிருந்து வடக்காக பறந்து மெரினா கடற்கரைக்கு வரும்போது அவர்கள் தங்கள் சாகசங்களை நிகழ்த்த உள்ளார்கள். லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் பதினைந்து லட்சம் பேர் இதற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தீவிரவாதத்திற்கு எதிரான சர்வதேச ஒப்பந்தம் ஐ நாவில் விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஐ நா பொதுச்சபையின் சட்டக்குழு கூட்டத்தில் இந்தியாவின் சார்பில் உரையாற்றிய துறைசார் நிபுணர் திருமதி மைதிலி தீவிரவாத செயல்கள் அதிகரித்து வருவது குறித்து கவலை தெரிவித்தார். நவீன தொழில்நுட்பங்களை தீவிரவாதிகள் பயன்படுத்தி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனை கருத்தில் கொண்டு தீவிரவாதத்திற்கு எதிரான சர்வதேச ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தீவிரவாதத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகளின் செயல்கள் கண்டிக்கத்தக்கது என்றும் திருமதி மைதிலி கூறினார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குப்வாரா மாவட்ட எல்லைப் பகுதியில் ஊடுருவ முயன்ற இவர்கள் பாதுகாப்புப் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ராணுவமும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையும் இணைந்து தீவிரவாதிகளின் ஊடுருவல் முயற்சியை முறியடித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற முதல் நூறு நாட்களில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ், ஊடகவியலாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் மூன்றாவது மற்றும் இறுதிப் பகுதி இன்றிரவு மணி ஒன்பது பதினைந்துக்கு ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பெருவின் லிமாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவில் இந்தியாவின் திவான்ஷி தங்கப்பதக்கத்தையும், பரீஷா குப்தா வெள்ளிப் பதக்கத்தையும், மான்வி ஜெயின் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் இருபத்தைந்து மீட்டர் பிரிவில் சுராஜ் சர்மா தங்கப்பதக்கத்தையும், முகேஷ் நெலவாலி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை பதிமூன்று தங்கம், இரண்டு வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் நீடிக்கிறது. ஆசிய இளையோர் வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. சீன தைபேயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. உலக ஜூனியர் டேக்வாண்டோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாக்ஷம் யாதவ் வெண்கலப் பதக்கம் வென்றார். தென்கொரியாவின் சுன்சியானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய ரக்பி சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. நேபாளத்தின் காட்மாண்டுவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இருபத்து நான்கு ஏழு என்ற புள்ளிக் கணக்கில் குவாமை வென்றது. இறுதி ஆட்டத்தில் இந்தியா பிலிப்பைன்ஸை எதிர்கொள்கிறது. ஆடவர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இலங்கையிடம் தோல்வியடைந்தது.
தோஹாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அமல்ராஜ் ஆண்டனி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெற்ற சர்வதேச ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிரிஷ் தியாகி ரஷ்யாவின் திமித்ரி பெசோனோவ் இணை பட்டம் வென்றது. சீனாவில் நடைபெற்ற உலக ஜூனியர் பேட்மிண்டன் கலப்பு குழு சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆறாவது இடத்தை பிடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிற்பகல் நிலவரப்படி நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினெட்டாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். தீவிரவாதத்திற்கு எதிரான சர்வதேச ஒப்பந்தம் ஐநாவில் விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டியதன் அவசியத்தை இந்தியா வலியுறுத்தியுள்ளது. உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.